அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். வீட்டில் பூச்சி கடிச்சிருச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அது சின்ன பூச்சியோ பெரிய பூச்சியோ ஏதோ ஒன்று கடிச்சிருச்சு, வீங்குது, ஏதோ உடம்பு அரிக்கிற மாதிரி இருக்கு, என்ன சாப்பிடலாம்? ஒரு ஃபர்ஸ்ட் எய்டா நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் எய்டு தான், சரிங்களா? ஒரு இதில் சரியாகலைன்னா நீங்கள் அருகாமையில் இருக்கிற அரசு சுகாதார மையம்னு சொல்லுவாங்கல்ல, கவர்மெண்ட் அந்த பிரைமரி ஹெல்த் கேர் இருக்குல்ல, அங்கே போயிடணும், சரிங்களா? அப்போ அந்த இனிஷியலாக என்ன பண்ணுறது அப்படின்னு, கிராம்பு ஒரு மூணுல இருந்து இல்லை அஞ்சு கிராம்பு எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று எச்சில் கலந்து சுவைச்சு முழுங்கிடணும். இதான் விஷயம். அது சின்ன பூச்சியோ பெரிய பூச்சியோ. இதே சில பேர் இந்த குளவி கடிச்சிருச்சு, தேனி கடிச்சிருச்சுலாம் சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி இருந்தாலும் கூட இதை மென்னுட்டீங்க அப்படின்னா உடனே அந்த வீக்கம்லாம் வடிய ஆரம்பிச்சிரும். அதை விஷமா இல்லை இந்த மாதிரி கொடுக்கல கடிக்குது அப்படின்னா அந்த மாதிரி, சரிங்களா? இருந்தாலும் கொஞ்சம் அந்த சுண்ணாம்பு எடுத்து அந்த எந்த இடத்துல கடிச்சிருச்சோ அந்த இடத்துல கொத்திருச்சோ அந்த இடத்துல தேய்ச்சிக்கிட்டா கூட போதும். சுண்ணாம்புனா வந்து இந்த வெத்தலை பாக்கு போடுவாங்க இல்லையா, அந்த வெள்ளை சுண்ணாம்பு, அது அந்த கெமிக்கல் கலர் போட்ட சுண்ணாம்பு இல்லை, அதை போட்டீங்கன்னாலும் அந்த வீக்கம் சில பேருக்கு வடிஞ்சிரும். இது வந்து இதுல சில பேருக்கு சரியாயிரும் சின்ன சின்ன பூச்சி கடிக்கு. ஆனா பாதிப்பு அதிகமா இருக்குது, ரொம்ப வீங்கிட்டே போகுது, இல்ல அரிப்பு அதிகமா இருக்குன்னா நீங்க உடனடியா அரசு மருத்துவமனைக்கு தான் போகணும். போய் அங்க என்ன பூச்சின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான மெடிசின்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா சின்ன சின்ன பூச்சிக்கடிகளுக்கு நீங்க இந்த மாதிரி வீட்டு வைத்தியங்களை சரி பண்ணிக்கலாம்.